Tamil மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Jio offer எல்லாரும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக Jio offer முடியல. Jio offer வந்து ஏப்ரல் 22ஆம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது summer surprise offer வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. நீங்கள் அதுக்குள்ளே தந்தனாதன் அப்படிங்கிற ஒரு ஆஃபரில் நீங்கள் உள்ளே போகிறதுனாலும் போய்க்கலாம். அதாவது 309 ரூபாய் இல்லைனா 509 ரூபாய் அப்படிங்கிற ரெண்டு ஆஃபர் இருக்குது. தோற்பது யாராக இருப்பினும் தோள் கொடுப்பது நாமாக இருப்போம். இது Tamil Nesakan சேனல். இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற அந்த ரெட் பாக்ஸை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Jio offer எல்லோரும் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இன்னும் முடியல. ஏப்ரல் 22ஆம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் இன்னும் ரீசார்ஜ் பண்ணலையோ கண்டிப்பாக ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. தன் தனாதன் அப்படிங்கிற ஒரு ஆஃபர் இன்னமும் வேலிடிட்டி, அதாவது இன்னமும் ரீசார்ஜ் பண்ணக்கூடிய இதில் இருக்குது. நீங்கள் ப்ரைம் கஸ்டமர் இன்னும் ஆகலைன்னா ஒரு 99 ரூபா கட்டி ப்ரைம் கஸ்டமர் ஆயிருங்க. அதுக்கப்புறம் 309 இல்லைன்னா 509 ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. இந்த 309 வந்து 1 GB per day நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் 84 நாளைக்கு. அதே மாதிரி நீங்கள் 2 GB per day வேணும்னா நீங்கள் 509 ரூபா பே பண்ணலாம். இந்த மாதிரி ஆஃபரை நீங்கள் எது உங்களுக்கு தகுந்த மாதிரி தேர்ந்தெடுத்துக்குங்க. ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. Jio offer 22ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்குள்ளே இந்த தந்தனாதன் ஆஃபர்லேயும் இணைஞ்சிக்குங்க. நீங்கள் jio prime கஸ்டமராக இன்னும் இணையலைன்னா அதையும் செஞ்சுக்குங்க. கண்டிப்பாக இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை விட அதிகமாக எந்த நெட்ஒர்க்லேயும் கொடுக்கல. ஏர்டெல்லில் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ஆஃபர் அந்தளவுக்கு வேலிடிட்டியாக கிடையாது. நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அந்த கஸ்டமர் எல்லாம் வேல்யூ கஸ்டமராக இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க. அதுவும் அந்த கஸ்டமர்களுக்கு SMS வரும். My Airtel அப்ளிகேஷனில் செக் பண்ணணும் அப்படின்னு நிறையா டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. இதை நீங்கள் யோசித்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒன்று தேர்ந்தெடுத்துக்கங்க. இந்த மாதிரி தகவலெல்லாம் தெரிஞ்சுக்க ப்ளீஸ் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.